ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்தீங்கன்னா கத்தி தான் பார்க்க போகிறோம். கறிக்கடையில் கத்தி இதுதான். கோழி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கத்தி பார்த்தீங்கன்னா இதுதான். வெயிட் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் ஹண்ட்ரட் தான் வரும். அமௌண்ட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி விற்பாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட் விற்கிறாங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் கோழி அறுக்கிறதுக்கு, கழுத்து அறுக்கிறதுக்கு இந்த கத்தி யூஸ் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் இந்த வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு ஒரு கல், இந்த கல், இந்த இவ்வளோ பெரிய கல். ஆனால் கத்தி கொஞ்சம் பெருசாகவும் கல் சின்னதாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கை இதாக இருக்கும்னு சொல்லிட்டு கல் இவ்வளோ பெருசு. கத்தி வந்து இது வந்து இது வந்து க கோழி கழுத்து மட்டும் அறுக்கிறதுக்கு ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கும். நம்ம அப்பப்போ இதில் வந்து தேய்ச்சி இது பண்ணிக்கிட்டோம்னா சரியாக போயிடும். நான் வந்து சின்ன கோழி மட்டும் தான் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து க- கத்தி வந்து சின்னதாக நார்மலாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் வெயிட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும். மெயினாக கத்தி தான் முக்கியம். ஒரு டைம் ரெண்டு டைம் கத்தி வந்து ஒரு ரெண்டு மூணு கடை கூட தேடி பார்த்து ஒரு ஆசாரிக்காரர்கிட்ட கத்தி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, புதுசாக செய்கிறாங்களா அவங்கக்கிட்ட வந்து கத்தி இது வந்து பட்டையில் செய்கிறது. அந்த வண்டியிலலாம் லாரி அது மாதிரி வண்டியிலலாம் அடியில் ஒரு பட்டை ஒன்று வச்சு தருவாங்க பார்த்தீங்களா, அந்த பட்டையில் செய்கிற அந்த கத்தி இது வந்து. இதுவும் சரி இதுவும் சரி எல்லாம் இதில் வந்து அந்த பட்டையில் செய்வாங்க. அதில் தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்ற இதுலலாம் செஞ்சால் சே பிசிறு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பட்டையில் வாங்கிட்டு வந்து தான் செஞ்சு தருவாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆசாரியோ இல்லை இப்போ பாட்டு கத்தி செய்கிறவங்ககிட்டயே வாங்குங்க. அதை அவங்க கொஞ்சம் நம்ம எப்படி கேட்குறோமோ அது மாதிரி செஞ்சு தருவாங்க. நம்ம மற்ற இடத்துலலாம் கைப்பிடி இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் கை எனக்கு கைப்பிடி தான் வேணும்னு சொல்லி நானாக கேட்டு இது வாங்கியிருக்கேன். எனக்கு எனக்கு வந்து கைப்பிடி வந்து பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. எனக்கு அந்த மாதிரி அந்த கத்தியில் எனக்கு பிடிக்கிறதுக்கு வசம் இல்லை. அது நீட்டாக இருக்கும். கை கைப்பிடி இல்லாமல் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எனக்கு எந்த கைப்பிடி வந்து கரெக்டாக இருக்குது. அதனால தான் கைப்பிடியோடு நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கால் மெசேஜ் பண்ணுங்கள் மறக்காமல். இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேறு எதாவது பற்றி டவுட்டு தெரியணுன்னா மறக்காமல் என் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியாததோ, எனக்கு தெரிஞ்சதும் தெரியாததோ நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ மெசேஜ் பண்ணுங்கள். அது தெரிஞ்சதை நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன்.